மகாவீர் ஜெயந்தி விழா இன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள வட மாநிலத்தவர்கள் ஜெயின் கோவிலில் திரண்டு வழிபாடு நடத்தினர்.
எல்லா உயிர்களும் சமம் என்றும் சாதி கொடுமையை ஒழிக்க பாடுபட்டவரும் அன்பு அறநெறி தத்துவங்களை உலகிற்கு போதித்தவருமான மகாவீரரின் பிறந்தநாள் விழா இன்று மகாவீர ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. அதன்படி ஈரோட்டில் உள்ள வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் ஜெயின் கோயிலில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து மகாவீரரின் சிலை மற்றும் அவரது திருவுருவ படத்தினை அலங்கரித்து அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் பக்தி பாடல்களை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். குஜிலி தெருவில் உள்ள ஜெயின் ஆலயத்தில் இன்று சமண சமயத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மகாவீரரின் தங்க சிலை மற்றும் திருவுருவ படத்தினை 4 சக்கர வாகனத்தில் வைத்து ஊர்வலமாக எடுத்துச் சென்றனர். ஜெயின் ஆலயத்திலிருந்து தொடங்கிய இந்த ஊர்வலத்தில் சமண சமயத்தைச் சேர்ந்த திரளானோர் பங்கேற்றனர். திருநெல்வேலி டவுன் கீழரத வீதியில் அமைந்துள்ள ஜெயின் கோயிலில் மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு இன்று மகாவீரருக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் மகாவீரரின் படத்தை வைத்து ஊர்வலம் நடைபெற்றது. இதில் திரளான ஜெயின் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டு உற்சாகமாக பஜனை பாடல்களை பாடியபடி சென்றனர். இதேபோன்று புதுச்சேரி அண்ணா சாலையில் உள்ள ஜெயின் கோவிலில் மகாவீர ஜெயந்தியை முன்னிட்டு ஜெயின் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட மகாவீரர் சிலையுடன் தேர் ஊர்வலம் நடைபெற்றது. அப்போது ஜெயின் சமூகத்தைச் சேர்ந்த சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பல்வேறு வாத்தியங்களை இசைத்துக் கொண்டு பஜனை பாடல்களை பாடியபடி நடனமாடியபடி சென்றனர்.
மகாவீர ஜெயந்தியை முன்னிட்டு மயிலாடுதுறையில் உள்ள ஜெயின் ஆலயமான சுமதிநாத் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதன்படி ஜெயின் சங்கத்திலிருந்து அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தீர்த்தங்கரர் உற்சவ மூர்த்தியை ஆண்களும் பெண்களும் ஊர்வலமாக ஆடி பாடி எடுத்து வந்து ஜெயின் ஆலயமான சுமதிநாத் ஆலயத்தை அடைந்தனர். அங்கு பால் தீர்த்தம் தெளித்து சுமதிநாத் சுவாமிக்கு தீபாராதனை செய்து வழிபாடு செய்யப்பட்டது. மகாவீர ஜெயந்தியை முன்னிட்டு வேலூரில் உள்ள சம்பந்தாத ஜெயின் ஆலயத்திலிருந்து ரத ஊர்வலம் நடைபெற்றது. அதன்படி ஜெயின் சமுதாயத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான ஆண்களும் பெண்களும் மகாவீரர் சிலை மற்றும் திருவுருவப் படத்தை அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் வைத்து நடனமாடியபடி ஊர்வலம் சென்றனர். நகரின் முக்கிய வீதிகளின் வழியாக ஊர்வலம் நடத்திய அவர்கள் மீண்டும் ஆலயத்தை வந்தடைந்தனர்.